இப்பொழுது கழக துணை பொதுச் செயலாளர் வி பி துரைசாமி அவர்கள் உரையாற்றுவார்கள்.
பேசலாமா? பேசலாமா? திருச்சியில் நடைபெறும் திருப்புமுனை மாநாட்டினுடைய தலைவர், தமிழக அரசியல் முத்தமிழினுடைய முகவரி, திராவிட இயக்கத்தினுடைய தியாக சுடர், கழகத்தினுடைய தலைவர், போற்றுதலுக்குரிய தலைவர் கலைஞர் அவர்களே, மாநாட்டை திறந்து வைத்த எங்களது இனமான பேராசிரியர் பெருந்தகை அவர்களே, முதன்மை செயலாளர் மரியாதைக்குரிய அண்ணன் ஆற்காட்டார் அவர்களே, காலையிலே நடந்த மாநாட்டு நிகழ்ச்சியில் ஒரு எழுச்ச எழுச்சி உரை, வீர உரை ஆற்றி விடைபெற்று சென்றிருக்கின்ற கழகத்தினுடைய பொருளாளர், இளைஞரணியினுடைய செயலாளர், தமிழக மக்களுடைய நம்பிக்கை பெற்ற போற்றுதலுக்குரிய அண்ணன் தளபதி அவர்களே, கழகத்தினுடைய துணை பொதுச் செயலாளர்கள் அன்பிற்குரிய அண்ணன் துரைமுருகன் அவர்களே, சகோதரி சற்குண பாண்டியன் அவர்களே, மாவட்ட கழக செயலாளர்களே, வரவேற்பு குழுவினுடைய செயலாளரும் திருச்சி மாவட்ட கழகத்தினுடைய செயலாளருமான அன்பிற்குரிய சகோதரர் கே என் நேரு அவர்களே, பெரியோர்களே, தாய்மார்களே, உங்கள் அனைவருக்கும் எனது பணிவான வணக்கத்தை உரித்தாக்கிக் கொள்கிறேன்.
தோழர்களே, அந்த கொடியெல்லாம் தூக்கி பின்னால் இருக்கிறவங்களுக்கு தொல்லை கொடுக்கக்கூடாது. கொடியெல்லாம் கீழே இறக்கி வைங்க. எந்த கொடியாக இருந்தாலும் கீழே இறக்கி வைங்க. தயவு செஞ்சு கொடியெல்லாம் கீழே இறக்கிங்க. பின்னால் இருக்கணும் மறைக்கும். கீழே இறக்கி வைங்க. அதெல்லாம் அதை இறக்க சொல்லுங்க, கீழே வைக்க சொல்லுங்க. அதை இதை உடைச்சிட்டாங்களா? இதை உடைச்சிட்டாங்களா? உடைச்சிட்டாங்களா? அந்த கொடியை இறக்க சொல்லுங்க.
திருச்சியிலே நடைபெறுகின்ற
முன்னால் நிற்கின்ற கழக தோழர்கள் தயவு செய்து, பெரிய தலைவர்கள், தோழமை கட்சி தலைவர்கள் எல்லாம் வந்திருக்கிறார்கள். கழகத்தினுடைய பொதுச் செயலாளர், துணை பொதுச் செயலாளர் பேச இருக்கிறார்கள். இது மாதிரி கூச்சல் போட்டால் மாநாடு நடத்துவதனுடைய அந்த பெருமையே போய்விடும். தயவு செய்து எல்லாம் அப்படியே கொஞ்சம் ஒதுங்கி நின்று இல்ல உட்காந்துக்குங்க. உட்காருங்க, இல்லைன்னா உட்காந்துங்க, உட்காருங்க.
தமிழ் இனத்தையும் தமிழ் மொழியையும் காப்பாற்றுவதற்காக தலைவர் கலைஞர் கரத்தை வலுப்படுத்துவதற்காக வருகை புரிந்திருக்கின்ற மாண்புமிகு கூட்டணி கட்சியினுடைய தலைவர்களே, உங்களுக்கு உங்களுக்கு எனது பணிவான வணக்கம். திருச்சியிலே நடைபெறுகின்ற மாநாடு திருப்புமுனை மாநாடு என்று தலைவர் கலைஞர் எழுதியதற்கு காரணம், திராவிட முன்னேற்ற கழகம் தமிழ்நாட்டு அரசியலில் பல மாற்றங்களை தந்திருந்தாலும் இது இந்திய அளவிலே ஒரு திருப்பு முனையை ஏற்படுத்தியிருக்கிறது என்பதற்கு உதாரணம் இன்றைக்கு இந்து பத்திரிகையில் ராகுலுக்கும் மோடிக்கும் பிரச்சனை அல்ல, மோடி பிரதமர் ஆவாரா அல்லது ராகுல் ஆவாரா என்ற நிலை மாறி திருச்சியிலே நடைபெறுகின்ற இந்த மாபெரும் மாநாட்டை உணர்ந்த பத்திரிகையாளர் டெல்லி அரசியலில் திராவிட முன்னேற்ற கழகம் அதிக பங்களிக்க போகிறது, ஆகவே திராவிட முன்னேற்ற கழகமா அல்லது ஜெயலலிதாவா என்று ஒரு கட்டுரை எழுதியிருக்கின்றார்கள். அந்த பத்திரிகை நமக்கு எதிரான ஒரு பத்திரிகை என்றாலும் நாமெல்லாம் மகிழ்ச்சிக்கு அடைகின்ற வகையில் அந்த பத்திரிகை தலைப்பு இன்றைக்கு கொடுத்திருக்கிறார்கள். ஆகவே இந்த திருப்புமுனை மாநாடு தலைவர் கலைஞர் அவர்கள் ஏழு கடிதங்கள் மூலமாக பத்து லட்சம் தொண்டர்களை ஒரே இடத்தில் அமர செய்து பல புரட்சிகளையும் பல மாறுதல்களையும் ஏற்படுத்திய கலைஞர் இந்த திருச்சியில் நடைபெறுகின்ற மாநாட்டின் மூலமாக இந்தியாவும் அரசியல் வல்லுநர்களும் நாடும் ஏடும் திரும்பி பார்க்கின்ற அளவிற்கு திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய வலிமையை உயர்த்தி பிடித்திருக்கின்றார் நமது ஒப்பற்ற தலைவர். ஒரு அறுபது எழுபது ஆண்டுகளுக்கு முன்பாக இந்தியாவில் பேசப்பட்டது தேசியம். தேசியம், விடுதலை, சகோதரத்துவம் இது போன்ற பேச்சுக்கள் மட்டும் இருந்த நிலையில் ஈரோட்டில் இருந்து வந்த தந்தை பெரியார், பகுத்தறிவு பகலவன், தமிழ்நாட்டினுடைய காரல் மார்க்ஸ் ஒருவர் தான் இந்த மூன்றையும் தவிர்த்து பஞ்சமன் என்று அழைக்கப்படுகின்ற சர்வ சாதாரண மனிதனை எண்ணி பார்த்த ஒரே தலைவர் தந்தை பெரியார் அவர்கள். அதன் பிறகுதான் பெரியார் அவர்கள் பகுத்தறிவு பற்றியும் சமூக நீதி பற்றியும் அடக்கப்பட்டவர்களுக்கு நிராகரிக்கப்பட்ட சம உரிமைகளை பற்றியும் நாட்டில் மிகப்பெரிய ஒரு சித்தாந்தத்தை உருவாக்கினார்கள். பேரறிஞர் அண்ணா அவர்கள், அறிவுலக மேதை அண்ணா அவர்கள், தமிழகத்தின் பெர்னாட்ஷா அண்ணா அவர்கள் அவருடைய இனிய தமிழில் பெரியாரினுடைய தத்துவத்தை பட்டி தொட்டி எல்லாம் எடுத்துச் சென்றார்கள். பெரியாரினுடைய உழைப்பு, அண்ணாவினுடைய தியாகம், இரண்டையும் இந்த இருவரையும் ஒருவராக திருவாரூரில் வந்த திராவிட இயக்கத்தினுடைய தியாகச் சுடர், தமிழக அரசினுடைய அரிஸ்டாட்டில், தன் வாழ்க்கையே தமிழர்களுக்காக அர்ப்பணித்துக் கொண்ட மாபெரும் தலைவர், ஜனநாயகவாதி தலைவர் கலைஞர், அந்த சுடரை ஏந்தி கொண்டு அதை ஏந்தி மக்களிடம் எடுத்துச் செல்வதற்காக அந்த பொறுப்பினை ஏற்க இருக்கின்ற நமது ஒப்பற்ற தளபதி தான் இன்றைக்கு. இதுதான் திமுகவினுடைய வரலாறு. நண்பர்களே, திராவிட இயக்கம் தோன்றி இருக்காவிட்டால் எந்த அளவிற்கு தமிழ் இனம் பண்பாடு வேரோடு பிடுங்கி எறியப்பட்டது. அந்த நேரத்தில் தான் திராவிட முன்னேற்ற கழகம் தமிழகத்தை காப்பாற்றியது. பாண்டிச்சேரி உள்ளிட்டு நாற்பது தொகுதி, இருநூத்தி எழுபத்தி மூன்று தொகுதி இருந்தால்தான் ஒருத்தர் பிரதமராக முடியும். நான் ஒரே ஒரு நிமிடத்தில் ஒன்றை மட்டும் சொல்லி விடைபெறுகிறேன். பெங்களூரில் நடைபெறுகின்ற சொத்து குவிப்பு வழக்கு நிச்சயமாக ஜெயலலிதாவுக்கு குற்றவாளி என்ற ஒரு தண்டனையை வழங்க இருக்கிறது. அந்த வழக்கிலிருந்து தப்புவிப்பதற்காக, மக்களை ஏமாற்றுவதற்காக நான் பிரதமராவேன் பிரதமராவேன் என்று வடிவேலு சொன்ன கதையிலே சொல்லிக் கொண்டிருக்கிறார். நான் நிச்சயமாக சொல்வேன், அப்படி ஒரு நிலைமை ஜெயலலிதாவுக்கு வராது. இந்திய நாட்டு அரசியலை ஒத்துக்கொள்ளாது. மாணவர்களுடைய உழைப்பு சக்தியும் ஒன்று திரட்டி நமது ஒப்பற்ற தலைவர் தளபதியின் தலைமையிலே தமிழகத்தை காப்பாற்றுவதற்கு நீங்கள் அத்தனை பேரும் நீங்கள் உங்களுடைய ஒத்துழைப்பை வழங்கி நாற்பது தொகுதியிலும் நாம் வெற்றி பெற நீங்கள் உதவிட வேண்டும் என்று கேட்டு தந்த வாய்ப்புக்கு நன்றி சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.